வணக்கம். நூறு நாள் வேலை கேட்டு விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் மணம்பூண்டியில் உள்ள முகையூர் ஒன்றிய அலுவலகத்தை விவசாய தொழிலாளர்கள் முற்றுகை. ஊரக வேலை சட்ட விதியின்படி வேலை அட்டை பெற்றுள்ள அனைவருக்கும் தொடர்ச்சியாக வேலை வழங்கிட வலியுறுத்தி, அனைத்து ஊராட்சிகளிலும் வேலையை துவக்கிடவும், வேலை வழங்காத நாட்களுக்கு வேலை இல்லாத காலப்படியை வழங்குவதை உறுதிப்படுத்திடவும், தாமதமாக வழங்கப்படும் ஊதியத்திற்கு உச்ச நீதிமன்ற உத்தரவை மதித்து வட்டியை சேர்த்து வழங்க வலியுறுத்தியும், திட்டத்திற்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு மற்றும் தினக்கூலி அறுநூறு ஆகவும் வேலை நாட்கள் இருநூறு நாட்களாக உயர்த்திட வலியுறுத்தியும், வீடு இல்லாதவர்களுக்கு கலைஞர் வீடு கட்டும் திட்டத்திற்கு வீடு ஒதுக்கீடு செய்திட வலியுறுத்தியும், நூறு நாள் வேலை செய்த கூலி பாக்கியை வழங்கிடவும், நூறு நாள் வேலை கேட்டு மனு கொடுத்த அனைவருக்கும் ஒப்புதல் ரசீது வழங்கிட வலியுறுத்தியும், திருக்கோவிலூரிலிருந்து கோட்டமருதூர், வசந்தகிருஷ்ணாபுரம், வீரபாண்டி, ஒட்டம்பட்டு வழியாக பொதுமக்கள் கண்டாச்சிபுரம் தாலுகா அலுவலகம் சென்று வர டவுன் பஸ் இயக்கிட வலியுறுத்தியும், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்க சார்பில் வேலை கேட்டு மனு கொடுத்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் வேலை தரும் வரைக்கும் வீட்டுக்கு செல்ல மாட்டோம் என்று விவசாய தொழிலாளர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் நேரில் வந்து மனுக்களை பெற்றுக் கொண்டு வரும் செப்டம்பர் பதினொன்று அன்று தொடர்ச்சியாக வேலை வழங்க உறுதியளித்தார். அதன் பிறகு ஒப்புதல் ரசீது வழங்கப்பட்டது. Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நூறு நாள் வேலை திட்டத்தை வேறு துறைக்கு மாற்ற
கோஷம் போடுவார்.
மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோசடி அரசே.